Good morning friends. நாம் BNS what's new அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துட்டு வரோம். இந்த சீரீஸோட நோக்கம் என்னன்னா, புதுசாக கொண்டு வரப்பட்ட BNS ஆக்டில் என்னென்ன புது ஃபியூச்சர்ஸ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இந்த சீரீஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, tnusrb sub-inspector எக்ஸாமில் டிபார்ட்மெண்டல் கோட்டா கேட்டகரியில் எழுதுகிற கேண்டிடேட்ஸ்க்கு இந்த சீரீஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சீரீஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது பைலிங்குவலில் இருக்கும், தமிழ்லேயே இருக்கும், இங்கிலீஷ்லேயே இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் நமக்கு கொடுக்கப்படும். ஸோ இந்த செஷனோட முடிவில் நம்ம ப்ரீவியஸ் இயர் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸை பார்ப்போம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து லிஞ்சிங், மாப் லிஞ்சிங். மாப் அப்படின்னா கும்பல், லிஞ்சிங்னா கொலை செய்கிறது. மாப் லிஞ்சிங் அப்படிங்கிறது கும்பல் படுகொலை எனப்படும். ஸோ நம்ம நாட்டில் ஒரு நபரை நிறைய பேர் சேர்ந்து கும்பலாக சேர்ந்து கொலை செய்கிறது வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து மாப் லிஞ்சிங் அதுக்குன்னு தனியாக செக்ஷனை BNSல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு நபர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த நபருடைய பேரு ஏன்னு வச்சுக்கலாம். அவரை சுத்தி B, C, D, E, F 5 பேர் இருக்காங்க. பின்னு ஒரு நபர், சின்னு ஒரு நபர், டின்னு ஒரு நபர், இன்னு ஒரு நபர், எஃப்னு ஒரு நபர். ஸோ இந்த B, C, D, E, F இந்த 5 பேருமே வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஏங்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், B, C, D, E and F இந்த 5 பேரும் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த ஏ ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காரு, மற்ற 5 பேரும் இவரை சேர்ந்து தாக்குறாங்க. எதுக்கு தாக்குறாங்க? இவர் வேற சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தால. ஸோ இந்த மாதிரி இனம், மதம், மொழி, சமுதாயம் இந்த மாதிரி காரணங்களுக்காக ஒரு நபரை குறி வச்சு 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் தாக்குனா அதுக்கு பேரு லிஞ்சிங் எனப்படும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியன் பீனல் கோட்ல செக்ஷன் 302 வந்து கொலை அப்படிங்கிறத டீல் பண்ணிருந்துச்சு. அதுல இந்த மாதிரி ஒரு இனம், மதம், மொழி இந்த காரணத்துக்காக ஒருத்தரை பல பேர் சேர்ந்து கொலை செய்யறது வந்து அதுக்குன்னு தனியாக ப்ரொவிஷன் இல்லை. ஸோ BNSல இந்த மாப் லிஞ்சிங் கும்பல் படுகொலைக்கு புதுசாக ஒரு செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க நம்ம அடுத்த ஸ்லைடுக்கு. இப்போ செக்ஷன் 103 சப்செக்ஷன் 2 இது என்ன சொல்லுதுன்னா, 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் ஒரு நபரை race, caste, community, sex, place of birth, language, personal belief or any other similar ground இந்த மாதிரி காரணங்களுக்காக கொலை செய்தால் அது மாப் லிஞ்சிங் எனப்படும். ஸோ அதுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா, பனிஷ்மெண்ட் வந்து death or imprisonment for life, மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை, அதோடு சேர்த்து ஃபைனும் விதிக்கப்படும்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்று மரண தண்டனை விதிக்கப்படும் அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். ரெண்டுல ஏதாவது ஒரு தண்டனை. இந்த தண்டனை கூட சேர்த்து அபராதமும் விதிக்கப்படும். நான் ரெட் கலர்ல ஹைலைட் பண்ணியிருப்பேன் பாருங்க, 5 or more persons, 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள். ஆன் the grounds of, அதாவது எந்த காரணத்துக்காக கொலை செய்கிறாங்க அந்த 5 பேர், ரேஸு, கேஸ்ட்டு, கம்யூனிட்டி, செக்ஸு, பாலினம், செக்ஸ்னா பாலினம், பிளேஸ் ஆஃப் பர்த்து, லாங்குவேஜ், மொழி. இப்போ நம்ம இந்த அஃபென்ஸை கிளாசிஃபை பண்ணுறாங்க. Classification of offence. இந்த அஃபென்ஸை காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு அஃபென்ஸை காக்னிசபிள் அல்லது நான் காக்னிசபிள் அப்படின்னு பிரிக்கலாம். காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா காவல்துறை அதிகாரி வாரண்ட் இல்லாமல் கைது செய்ய முடியும். நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னா காவல்துறை அதிகாரி வாரண்ட் வாங்கிட்டு தான் குற்றவாளியை கைது செய்ய முடியும். நான் பெயிலபிள் அஃபென்ஸ். நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா குற்றவாளிக்கு பெயில் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ இந்த மாப் லிஞ்சிங் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த கும்பல் படுகொலை குற்றத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ். அதோட மட்டும் இல்லாமல் நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இன்னொரு விதமாகவும் கிளாசிஃபை பண்ணலாம், காம்பவுண்டபிள், நான் காம்பவுண்டபிள். அதாவது குற்றவாளியும் பாதிக்கப்பட்டவரும் சமாதானமாக போகலாம் அப்படின்னா அதுக்கு பேர் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ். பார்ட்டிஸ் ரெண்டு பேருமே சமாதானமாக போயிடலாம், வழக்கு அதோட முடித்து வைக்கப்படும். ஆனால் நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றவாளியும் சரி பாதிக்கப்பட்டவரும் சரி ரெண்டு பேருமே நினைச்சாலும் சமாதானமாக போக முடியாது, வழக்கு தொடர்ந்து நடக்கும், குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கும். இப்போ தமிழ்ல பார்க்கலாம் இந்த செக்ஷனை. பிரிவு 103 உட்பிரிவு 2. ஸோ கும்பல் கொலைக்கான தண்டனையை பற்றி இந்த பிரிவு பேசுது. முன்னதாக ஐபிசி பிரிவு 302 இதை பற்றி பேசுவது வழக்கம். கொலைக்கான தண்டனை பிரிவில் கும்பல் கொலைகள் என்ற புதிய கருத்து சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் கும்பல் கொலைக்கு தண்டனை வழங்கும் குறிப்பிட்ட பிரிவு எதுவும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்லைட்ல வந்து நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கேன், தமிழ்ல வந்து பேசிக்ஸாக கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஐபிசியில் 302ன்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு. அதில் வந்து கொலை அப்படிங்கிற குற்றத்தை பற்றி சொல்றாங்க. ஆனால் கும்பல் கொலைக்குன்னு ஒரு தனியாக ஒரு செக்ஷன் வந்து ஐபிசியில் இல்லை, பிஎன்எஸ்ல அதை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த செக்ஷனை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் வச்சிருக்கேன். இதை நம்ம இப்போ படிக்கலாம், நல்லா கவனிங்க. இனம், சாதி, சமூகம், பாலினம், பிறந்த இடம், மொழி, தனிப்பட்ட நம்பிக்கை போன்ற காரணங்களுக்காக 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களை கொண்ட குழு அந்த நபரை கொலை செய்தால் அந்த 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் இணைந்து நடித்திருக்க வேண்டும் என்பது இங்கு முக்கியமானது. இந்த வகையான வழக்குகளில் குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் பொறுப்பேற்கப்படுவார்கள் மற்றும் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும்.
ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. இனம், சாதி, சமூகம், பாலினம், பிறந்த இடம், மொழி, தனிப்பட்ட நம்பிக்கை போன்ற காரணங்களுக்காக 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள். இன்னொரு விஷயமா முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா, அந்த 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் இணைந்து நடித்திருக்க வேண்டும்னு போட்டிருக்குது. இணைந்து நடித்திருக்க வேண்டும்னா அவங்களுக்குள்ள ஒரு காமனான இன்டென்ஷன் இருக்கணும். அந்த 5 பேர் ஒரு டீமா செயல்பட்டிருக்கணும். தண்டனை பார்த்தீங்கன்னா மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை மற்றும் அதோட சேர்த்து அபராதம் விதிக்கப்படும். Section 117 subsection 4. So இந்த செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நம்ம முன்னாடி பார்த்த செக்ஷன் 103 சப்செக்ஷன் 2 என்ன சொல்லுச்சு? கும்பல் கொலை. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, கும்பலா சேர்ந்து ஒரு படுகாயத்தை ஏற்படுத்துறது. அதாவது போன செக்ஷன்ல என்ன பார்த்தோம்? கும்பலா சேர்ந்து கொலை செய்யறது. இந்த செக்ஷன்ல 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நபரின் மேல படுகாயத்தை உண்டாக்குறது. கிரீவியஸ் ஹர்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸோ படிக்கிறேன் கேளுங்க. Group of 5 or more persons. அதே மாதிரி தான் போன செக்ஷன்ல பார்த்த மாதிரி தான். காசஸ் கிரீவியஸ் ஹர்ட், அதாவது படுகாயத்தை உண்டாக்குறாங்க. On the grounds of race, caste, community, sex, place of birth, language, personal belief or any other similar ground. அதே மாதிரி தான் போன செக்ஷன்ல பார்த்த மாதிரி தான். பனிஷ்மெண்ட் இதுக்கு என்னன்னா 7 ஆண்டுகள், அதாவது imprisonment which may extend to 7 years, 7 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை, அதோட சேர்த்து அபராதமும் விதிக்கப்படும். இப்போ கிளாசிபிகேஷன் ஆஃப் அஃபென்ஸ், குற்றத்தை வகைப்படுத்துறாங்க. இது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ், அப்புறம் நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இப்போ செக்ஷன் 117 சப்செக்ஷன் 4 நம்ம தமிழ்ல பார்க்கலாம். 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் கச்சேரியில் செயல்படும் போது ஒரு நபரின் இனம், சாதி அல்லது சமூகம், பாலினம், பிறந்த இடம், மொழி, தனிப்பட்ட நம்பிக்கை அல்லது வேறு ஏதேனும் ஒத்த அடிப்படையில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கடுமையான காயம் ஏற்படும் போது அத்தகைய குழுவில் கடுமையான காயத்தை ஏற்படுத்திய குற்றத்திற்காக குற்றவாளியாக இருப்பார். மேலும் 7 ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படக்கூடிய சிறை தண்டனையுடன் தண்டிக்கப்படுவார். மேலும் அபராதம் விதிக்கப்படலாம். ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், tnusrb subinspector எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் லா பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த செக்ஷன் எந்த குற்றத்துக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை பார்க்கலாம். Punishment for committing dishonest misappropriation of property possessed by deceased person at the time of his death is dealt in. 4 option கொடுத்துருக்காங்க. தமிழில் ஒரு தடவை கொஸ்டினை படிச்சிடலாம். இறந்து போனவரிடமிருந்து அவரது இறப்பின் போது இருந்த பொருளை நேர்மையற்ற முறையில் கையாடல் செய்த குற்றத்திற்காக தண்டனை எந்த சட்டப்பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஸோ இந்த ஆன்சரை வந்து நீங்களே கண்டுபிடிங்க தேடி.
தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி கேட்குறாங்கன்ட்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவே இருக்கும். நீங்கள் செக்ஷன்ஸை மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செஷன் இதோட முடிஞ்சுது. கவனிச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கோட சந்திக்கலாம்.